கனடா நாட்டுக்கு போறேன். திருக்குறளில் கவர்னன்ஸ், மேலாண்மை தொடர்பாக உலக திருக்குறள் மாநாடு நடத்துது டொரண்டோ தமிழ்ச்சங்கம். இந்தியாவிலிருந்து நான் ரெப்ரசன்ட் பண்றேன். நான் போய் உட்கார்றேன், பேசுறேன், எல்லாம் முடிஞ்சது. இந்த மாதிரி எல்லாம் கூட்டம் இருந்தது, சாப்பிட்டோம், எல்லாத்தையும் பண்ணோம், திரும்பணும். திரும்பும் போது மத்தியானம் லஞ்ச் டேபிள்ல குழந்தை. ஏன்னா நமக்கான வார்த்தை எங்க வரும் தெரியும், கிளாஸ் ரூம்ல தான் வரணும்னு கிடையாது. எனக்கு கிளாஸ் ரூமை விட ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? கிளாஸ் ரூம்ல நடக்கிற நடவடிக்கைகள். கிளாஸ்ல டீச்சர் வராத போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். லீவ் விட்டா கூட அவ்வளவு சந்தோஷம் வராதுங்க. பிடி அவருக்கு கூட அவ்வளோ சந்தோஷம் வராது. இந்த மியூசிக் கிளாஸ்க்கு கூட அவ்வளோ சந்தோஷம் வராது சார். கிளாஸ்க்கு டீச்சர் வராத நேரம் அவ்வளோ சூப்பர் நேரம் அது. மனசு அப்படி பட்டாம்பூச்சியா பறக்கும் பாருங்க. சந்தோஷமா இருக்கிற அந்த டைம்ல ஒரு துரோகி இருப்பாங்க. போய் அந்த டீச்சரை கூட்டு வரோம், பார்த்துருக்கீங்களா? நான் யாரையும் பார்க்க மாட்டேன். நான் சந்தோஷமெல்லாம் அடைய மாட்டேன். அந்த பெண்ணினுடைய நடவடிக்கை மட்டும் பார்ப்பேன். நாங்கெல்லாம் ஜாலியாக உட்காந்துருக்கும் போது இதுக்கு மட்டும் என்ன கிரகம், அது போய் எதுக்கு கூட்டு வருதுன்னா, நம்ம 39 பேரும் ஜாலியாக இருக்கும்போது அந்த ஒன்று மட்டும் யோசிக்குது இல்லை, டீச்சர் வந்திருக்காங்க, என் யூனிட் நடத்தணும், ஏன் வரல, வந்து நடத்தி முடிக்கணுமே, இல்லைன்னா நான் வகுப்பிலே மாணவியாக இருக்கிறேன் என்கின்ற உணர்வை டீச்சருக்கு கொடுக்கணுங்கிறதுனால எழுந்து போறாள், அவ ஜெயிக்க பிறந்தவ. கை தட்டிக்கிட்டு உட்காந்துட்டு என்ஜாய் பண்றோம்ல, அதுக்கு வரல கிளாஸ்க்கு. கை தட்டி என்ஜாய் பண்றது வேற வேற இடத்துல பண்ணிக்கலாம், கிளாஸ்ல நோ. இந்த டிஃபரன்சியேஷன் தெரிஞ்சா போதுமே, என் பிள்ளை ஜெயிச்சிருமே. நான் உட்கார்ந்துட்டு இருக்கிறேன் டேபிள்ல, எங்க சாப்பாடு டேபிள்ல முன்னால ஒருத்தர் வந்து உட்கார்ந்தார். நான் நல்ல ஒரு விஷயத்த சொல்றேன் குழந்தைகளை, எங்க இருக்கணுமோ அங்க இருங்க. ஏன்னா உயர்ந்த இடங்களில் இருக்கின்ற பொழுது உயர்ந்த மனிதர்கள் உங்களிடத்தில் ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு போயிடுவாங்க. தாழ்ந்த இடங்கள்ல இருக்காதீங்க. நான் தாழ்ந்த இடம் என்று சொல்லுவது ஜாதியாலோ பணத்தாலோ குறைந்த இடங்களை சொல்லல, மதத்தாலோ அல்லது நாட்டினாலோ அல்லது வர்ணங்களாலோ அல்லது ஜெண்டர்ல வந்து குறைவான மனநிலை படிச்சிருப்பாங்கல்ல, அதை சொல்லல. நான் ரொம்ப உயர்ந்த நிலை எங்க இருக்குதோ அங்க போயிட்டு அங்க உட்காந்துடணும். அந்த வார்த்தைகள் நமக்கு கிடைச்சிரும். சூடு இருக்கணும் உடம்புல, புத்தி எப்பவுமே ஆன்ல இருக்கணும். சிலது இருக்கும் நம்ம கிளாஸ்லயே இருக்கும், அதுக்கு புளி மூட்டைன்னு பேரு. ஒரு ரூம்ல இருந்து இன்னொரு ரூமுக்கு போறதுக்கே அது அது அதனுடைய பேக்கை இழுக்கிற வழி, அந்த அழகை பாரு.
போகணுமா அப்படி இருக்கும் பாருங்க. நெகட்டிவ் பீப்புளோட உட்காரவே உட்காராத, நீ தள்ளி போயிடு, அதுங்களெல்லாம் தள்ளி போயிடு. ஏய் நான் அங்கே வெளியில் போகிறேன், ஏய் அங்கே கேன்டீன் இருக்கா சாருங்க, கேன்டீனில் ஒரு 2 இட்லி வாங்கிட்டு வா. ஏன் நீ போயேன், திப்பு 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 திப்புன்னு இறங்க, கொஞ்சம் பாடியை கொஞ்சம் வைப்ரண்டா வையேன். எல்லாம் புளி மூட்டை மாதிரி இப்படி இருக்கிறது, கொசு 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 கொசுன்னு ஏதாவது பேசுறது, என்ஜாய் பண்றதே இல்லை வாழ்க்கையை. பாருங்க, வாழ்க்கையை புரிந்து கொள்வது எப்படி, கல்வி என்பது எவ்வளவு பெரிய விஷயம்னு சொல்றேன் நான். அது வெறும் புத்தகங்களில் இல்லை, அது வாழ்க்கையின் அனுபவங்களில் இருக்கிறது. என் முன்னால உட்கார்ந்த ஒருத்தர், அவர் ஒரு வானவியல் நிபுணர், ஆஸ்ட்ரோனட். அந்த ஆஸ்ட்ரோனட் சொன்ன விஷயத்தை நான் எப்படியோ ரிசீவ் பண்ணிக்கிட்டேன். உனக்கு புரியுதான்னு பாரு. ஏன்னா சில விஷயங்கள் சொன்னாலும் நமக்கு சோ வாட்டுன்ட்டு கடந்து போயிருவீங்க, புரியணும் நமக்கு. அசைந்து அசைந்த அறையை சரி செய்தது மெழுகுவர்த்தி. புரியணும் உனக்கு. அந்த அந்த சின்ன விஷயம் உனக்கு புரிஞ்சிடணும். நீர் வற்றிய குளத்தில் பறந்தது பறவையின் நிழல், உனக்கு புரியணும். தன் குஞ்சையும் தன் கூட்டையும் வாசனையாக கண்டுபிடித்தாலும் அருகில் செல்ல முடியாமல் தவிக்கின்ற குருட்டு குருவியை பார்த்து கொண்டு உன்னுடைய கூடு அங்கேதான் இருக்கிறது என்று எனக்கு அதன் மொழியில் பேச தெரியாமல் நான் தவிக்கின்ற தவிப்பு உனக்கு புரிய வேண்டும். கலாப்பிரியா, நமக்கு இந்த படிப்புங்கிறது வேற எதுவும் இல்லை குழந்தைகளை. கவனத்தை முன்னால் இருப்பதை ப்ராசஸ் பண்ணி நீட்டா புரிய வைக்கும், அவ்வளவுதான். அதுக்கு தான் படிக்கிறது, மார்க் வாங்குறதுக்கு இல்லை. என்ன மார்க்கோ வாங்கு, உன் உயரத்தின் எல்லையை தொட்டு அந்த மார்க் வாங்கிடு. அது 65 இருந்தா கூட பரவாயில்ல, வாங்கிடு. ஏன் தெரியுமா? சிகரம் தொட்டவர்கள் யார் என்றால் யாரோ ஒருவர் தொட்ட சிகரத்தை தொட்டவர்கள் இல்லை. தன் உயரத்தின் எல்லையை யார் தொடுகிறார்களோ அவர்கள் தான் சிகரம் தொட்ட மனிதர்கள். கிளம்பி வா, அந்த சிகரத்தை தொடு என்கிறேன் நான். 65னா பரவாயில்ல, you are 100% என் பார்வையில் 100% வா. அந்த ஆஸ்ட்ரானட் சொன்ன ஒரு விஷயத்தை சொல்றேன். அவர் பலகாலம் அந்த வானத்தை பார்த்துட்டே இருந்திருக்கிறார் வெளியே. அதுல அவர் சொன்ன ஒரு விஷயம், அம்மா வானத்தில் திடீர் என்று நடவடிக்கைகள் மாறும், அப்படி மாறுமா? அப்ப என்ன செய்யுமா, சில நட்சத்திர கற்கள் இருக்குல்ல, அது சில பிளாக் ஹோல் மாதிரி இருக்குமா அந்த இடம், அதுக்குள்ள ஜுப்புன்னு போயிடுமா. பிளாக் ஹோல் இருக்கு, எங்க இருக்கு? இப்ப நீயும் நானும் இருக்கிறோம்ல, இந்த இடைவெளி பிளாக் ஹோல்.
நீ ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு போற, வீட்டுல இருந்து ஸ்கூலுக்கு வரல, அந்த பாதை பிளாக் ஹோல். ஒருவேளை இதோ இந்த மொபைலை வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கிறல்ல, உனக்கும் இதற்குமான இடைவெளி பிளாக் ஹோல். உன்னை ஜுப்புன்னு இழுத்துக்கும். அப்படி இழுக்கிற சொற்கள் இருக்கல்ல, அதற்கு அடிபணியாதே. ஹேய், நீ ரொம்ப அழகா இருக்க, thank you so much, கடந்து போ. ஹே, இன்னும் நிக்காத, அங்கே நிக்காத, சிக்கிக் கொள்ளாத, கடந்து போ. இந்த பிளாக் ஹோல் என்ன பண்ணும்? உன்னை ஜுப்புன்னு இழுத்துக்கும் உள்ள. அப்போ அதே வானத்தில் சில நடவடிக்கைகள் வருமாம். அப்படி ஒரு அதிர்வு வந்தா என்ன ஆகும்னா, சில நட்சத்திரங்கள் அப்படியே வந்துட்டு அந்த பிளாக் ஹோல் பக்கத்துல நின்று ஒரு சின்ன அதிர்வை ஏற்படுத்துமா. அந்த ஆஸ்ட்ரோநாட் சொன்ன விஷயம் சார் இது. அதிரும்ல, அப்போ பிளாக் ஹோல்குள்ள போன நட்சத்திரங்கள் வெளில வருமா. இந்த நட்சத்திரத்துக்கு அந்த சக்தி இருக்கான். பிளாக் ஹோல்குள்ள சிக்கி கொண்ட நட்சத்திரங்களை வெளியில் இருக்கும் சக்தி இந்த கற்களுக்கு உண்டாம். அது ஒருவேளை நம் பெற்றோராக இருக்கலாம், நம் தோழியாக தோழனாக இருக்கலாம், நம் ஆசிரியராக இருக்கலாம், நாம் பார்க்கின்ற படங்களாக இருக்கலாம், வாசிக்கின்ற புத்தகங்களாக இருக்கலாம். உங்களை பிளாக் ஹோல்ல நீங்க மாட்டிக்கிட்டாலும் உங்களை வெளியில் இழுத்து வர வேண்டுமே. இந்த வயதிலே நாம் சிக்கிக் கொள்ளுகின்ற இடம் என்ன தெரியுமா? அறியாமையால் எழக்கூடிய கேள்விகள். ஆனால் அந்த கேள்விகளுக்கு சரியான பதிலை எந்த நிறுவனம் தருகிறதோ அந்த நிறுவனம் தான் அந்த குழந்தைகளை வழிநடத்தக்கூடிய தகுதியை பெறுவதாக நான் கருதுகிறேன்.